அனைவருக்கும் வணக்கம். திரைப்படம் என்பது இன்றைக்கு இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஓர் ஆயுதமாக விளங்குகிறது. திரைப்படம் சொல்லிவிட்டால் போதும், அது சரியோ தப்போ இளைஞர்களுக்கு எல்லாமே சரிதான். இப்படிப்பட்ட இன்றைய சூழலில் திரைப்படம் குறித்த சில விளம்பரங்களில் சில தவறுகள் காணப்படுகின்றன. அது என்ன மாதிரியான தவறுகள், அதை எப்படி சொல்லலாம் என்பவற்றையெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். முதலில் அந்த திரைப்படம் குறித்த விளம்பரத்தை சொல்றேன், கவனிங்க. உலக திரைப்பட வரலாற்றில் முதன்முறையாக விஜய் நடிக்கும் கோட் அல்லது திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன அஜித் நடிக்கும் விடாமுயற்சி, இது மாதிரியான விளம்பரங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அடுத்து நாளை முதல் அஜித் நடிக்கும் விடாமுயற்சி உங்கள் அபிமான திரையரங்குகளில், இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரியான இந்த விளம்பரங்கள் சரியா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதற்கு முன்பாக மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரி, நான் மேலே சொல்லியிருந்த அந்த விளம்பரத்தை பார்க்கலாம். விளம்பரத்தில் என்ன தப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய குழந்தைகள் சில நேரங்களில் மழலை மொழியில் சொல்கிறத பார்த்துருப்போம். அதாவது, நேற்று மாமா வரும், நாளை தாத்தா வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது மழலை மொழி என்பதனால ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது காலவழூஉ. இதே தப்பு தான் இந்த திரைப்படம் குறித்த விளம்பரங்கள்லையும் இருக்குது. அதாவது அஜித் நடிக்கும் அல்லது விஜய் நடிக்கும் என்பது சரியா? விஜய் இனிமே தான் நடிக்க போறாரா அல்லது அஜித் இனிமே தான் நடிக்க போறாரா? ஏற்கனவே நடித்து முடித்த திரைப்படம் தான் நாளை ரிலீஸ் ஆக போகுது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு நம்முடைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகுது. இப்படிப்பட்ட சூழல்ல இனிமேல் நடிக்கும் என்று சொன்னால் இனிமே தான் நடிக்க போறாருன்னு அர்த்தம். ஏற்கனவே நடித்து முடிச்சாச்சு, நடித்து முடிச்சது தான் ரிலீஸ் ஆக போகுது, அது தொலைக்காட்சியில் வரப்போகுது. இந்த சூழலில் நடிக்கும் என்று சொன்னால் இனிமே தான் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி அதனுடைய பொருள் மாறுது.
இப்படி காலத்தை தப்பாக சொல்வது காலவழூஉ அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்றால் இதனை விஜய் நடிக்கும் என்று சொல்லாமல் விஜய் நடித்த அல்லது அஜித் நடித்த என்று சொல்வதுதான் முறையாக இருக்க முடியும். அதுவே மிகச்சரி. எனவே இது மாதிரியான தவறுகள் வராமல் இருப்பது நம்முடைய தமிழ் வாழ பயனளிக்கும். நன்றி.